Hello friends, welcome to Ravi's views channel. இன்னைக்கு வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம்னா, மகாநதி சீரியலோட இன்னைக்கு ப்ரொமோ தான் பார்க்க போகிறோம். நம்ம சேனலுக்கு யாராவது புதுசாக வந்திருந்தீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இன்றைக்கி ப்ரோமோவில் என்ன காமிச்சிருக்காங்கன்னா, நிவின் கிட்ட காவேரி என்னை பற்றி என்னென்ன சொன்னீங்க அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு ரொம்ப ஸ்ட்ராங்காக கோவப்பட்டு கேட்டுட்டு இருக்காங்க. அதுக்கு இவர் சைலண்ட்டாகவே இருக்கார். ஏன்னா வந்து இவர் சொன்னதே வந்து சொல்லலை, ஏன் சொல்ல மாட்டேங்கிறீங்க அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு ஸ்ட்ராங்காக இவங்கக்கிட்ட கேட்டு, அவ்வளோ அருவருப்பான விஷயமா நாக்கு கூசுதா அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு, இவங்க சொன்னது தப்பு தானே அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு, எதுக்கு என்னை பற்றி சொன்னீங்க அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு கேட்டுட்ருக்காங்க. உடனே பார்த்தீங்கன்னா எல்லாமே வந்துக்கும் இவர் சைலண்ட்டாகவே இருக்கார். உடனே பார்த்தீங்கன்னா இவங்களே வந்து சொல்ல ஆரம்பிச்சிட்டாங்க. அதாவது எனக்கு உனக்கு எவ்வளோ தைரியம் இருந்தால் எனக்கு கல்யாணம் ஆயிடுச்சுன்னு தெரிஞ்சு வந்து எனக்காக வெயிட் பண்ணுவேன்னு நீ சொல்லுவ, அது மட்டும் இல்லாமல் காவேரி கண்டிப்பாக என் கூட வருவா அப்படிங்கிற மாதிரி எப்படி நீ சொல்லலாம் அது மாதிரியும் சொல்லிட்டு ரொம்ப கோவமாக வந்து இவங்களை ஸ்ட்ரிக்டாக வார்ன் பண்ணுற மாதிரி வந்து சொல்லிட்டு இருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் இவர் எல்லாத்துக்குமே சைலண்ட்டாகவே இருக்கார். இவர் உண்மையை போட்டு உடைப்பாரா தெரில, இல்லை செம ட்விஸ்ட்டாக மாறுமா அப்படின்ட்டு. ஆனால் இவங்க வந்து கோவப்படுறது கரெக்டாக தான் நினைக்கிறேன். இருந்தாலும் வந்து இவர் சொல்கிறத கேட்டு செம அப்செட் ஆவாங்கன்னு நினைக்கிறேன். ஆனால் இவர் மௌனமாக இருக்கிறதுக்கு என்ன காரணமோ தெரில. ஆனால் இவர் சைலண்ட்டாக இப்படி இருந்தால் கண்டிப்பாக இவர் மேலே தான் தப்புங்கிற மாதிரி காவேரி புரிஞ்சுப்பாங்க. வெயிட் பண்ணி பார்ப்போம் என்ன நடக்கும் அப்படின்ட்டு. இது போல் வீடியோனா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி ஃப்ரெண்ட்ஸ். நம்ம வீடியோ பிடிச்சா லைக் பண்ணி கமெண்ட் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். செம்ம ட்விஸ்ட்டாக போயிட்டுருக்கு. இவர் சொல்லுவாரா சொல்ல மாட்டாரான்னு சொல்லிட்டு வெயிட் பண்ணி பார்ப்போம். Okay friends, thank you. Next வீடியோவில் பார்க்கலாம்.